ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவே. ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவே. ஆண்டவரே, நான் மன்றாடும்போது என் குரலை கேட்டருளும். என் மீது இரக்கம் கொண்டு எனக்கு பதிலளித்தருளும். புறப்படு, அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம். ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவே. ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவே. ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவே. உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும். நீர் சினம் கொண்டு அடியேனை விலக்கிவிடாதிரும். நீரே எனக்கு துணை, என் மீட்பராகிய கடவுளே, என்னை தள்ளிவிடாதேயும். ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவே. ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவே. வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகிறேன். நெஞ்சே, நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு.
ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவே. ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவே.
இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்கிற திருப்பாடலை தியானிக்கிற இந்த அழகான நிகழ்வு வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவரே உமது முகத்தையே நான் நாட வேண்டும் என்ற ஒரு ஆவல் மிகுந்த அழகான ஒரு தலைப்பில் திருப்பாடல் 27 தியானிக்க நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம். இந்த அழகான இந்த திருப்பாடல் இறை வார்த்தையின் மூலமாக நீங்களும் நானும் சிந்திக்க அழைக்கப்படுவது, அவருடைய முகத்தை நாம் காண வேண்டும், அவர் தனது முகத்தை திருப்பி நம்மீது ஆசி பொழிய வேண்டும் என்பதே. இந்த திருப்பாடலில் 14 வசனங்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த 14 வசனங்களும் 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் 3 வசனங்களில் இதோ ஆண்டவர் மீது கொண்டிருக்கிற ஆழ்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிற வசனங்களாக இந்த வசனங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. 4லிருந்து வருகிற வசனங்கள் ஆண்டவரோடு நாம் வாழ வேண்டும் என்கிற ஒரு ஆவலை ஆழமாக வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிற இந்த இரண்டாவது பகுதியை பார்க்கிறோம். 7வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரை உள்ள மூன்றாவது பகுதியில ஒரு மன்றாட்டு இடம்பெற்றிருக்கிறது. ஆண்டவரே, என்னுடைய குரலுக்கு செவிசாயும், என்னுடைய மன்றாட்டுக்கு நீர் காது கொடுத்து என் மன்றாட்டை ஆசீர்வதித்து கேட்டருளும் என்கிற வசனங்களில் அழகான ஒரு மன்றாட்டு இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். 14வது வசனம், இறுதி வசனம் மட்டும் நான்காவது பிரிவாக இறைவாக்கின் மூலமாக கடவுள் நமக்கு தருகிற ஒரு பதில் மொழியாக, அதாவது நெஞ்சே காத்திரு, எழுந்து மன உறுதி கொள், ஆண்டவர் வரப்போகிறார் என்கிற ஒரு பதில் மொழியை கொடுப்பதாக நாம் இந்த திருப்பாடலில் பார்க்கிறோம். இந்த திருப்பாடலை இன்னும் கொஞ்சம் ஆழமாக நாம் சிந்தித்து தியானிக்கிற பொழுது இதில் ஒரு வேறுபாடை நம்மால் கண்டுபிடிக்க முடியும். முதல் 6 வசனங்கள் கடவுள் மீது கொண்டிருக்கிற ஆழமான நம்பிக்கையையும் அவரோடு வாழ வேண்டும், அவர் முகத்தை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆவலையும் வெளிப்படுத்துவதாக இருக்கிற அதே நேரத்தில் 7-14 வரை உள்ள வசனங்கள் இரண்டாவது பகுதியில் ஒரு புலம்பலை போல, ஆண்டவரே என்னை எதிரிகளிடத்தில் கையளித்து விடாதேயும், ஆண்டவரே என்னுடைய எதிரிகளுக்கின் விருப்பத்திற்கு ஏற்ப எனக்கு எதையும் செய்து விடாதேயும், ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டருளும் என்பன போன்ற ஒரு புலம்பலை நாம் இந்த பாடலில் காண முடிகிறது. ஒரு சில விவிலிய ஆசிரியர்கள் கருதுகிறார்கள், இது இரண்டும் இரண்டு பாடலாக இருந்ததாகவும் பின்னர் ஒன்றுபடுத்தி வழிபாட்டில் ஒரே பாடலாக பாடப்பட்டிருக்கலாம் என்கிற எண்ணமும் இந்த முதல் ஆவலையும் இரண்டாவது புலம்பலையும் இரண்டு பாடல்களாக வைக்காமல் ஒரே பாடலாக இணைத்து கடவுளிடத்தில் தன்னுடைய ஆவலை சொல்லி என்னை கைவிட்டு விடாதேயும் என்ற மன்றாட்டோடு இந்த பாடல் முடிவதாக அமைத்திருக்கலாம் என்றும் ஒரு சில விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மிக அழகாக நாம் வாசிக்கிறோம், ஆண்டவரிடம் நான் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன், என் வாழ்நாள் எல்லாம் ஆண்டவருடைய இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும், அவரது முகத்தை அவரது அழகை நான் காண வேண்டும் என்கிற அழகான தனது ஆவலை வெளிப்படுத்துகிற வரிகளை இந்த திருப்பாடலில் நாம் காண முடிகிறது. இதே திருப்பாடலை நாம் உணர்ந்து செபிக்கிற பொழுது ஆண்டவரை பார்க்க வேண்டும், ஆண்டவரை காண வேண்டும், ஆண்டவருடைய அழகை அனுபவிக்க வேண்டும், ஆண்டவரை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற ஆவல் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் எழுவதை நம்மால் மறுக்க முடியாது. அன்புக்குரியவர்களே, இதோ இந்த இடத்தில் ஆண்டவருடைய இல்லம், ஆண்டவருடைய திருப்பீடம், ஆண்டவருடைய திருத்தூயகம் என்கிற வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் வருவதில் நாம் ஆண்டவரோடு இருக்கவும், ஆண்டவருடைய இல்லத்தில் இருக்கவும், அவருடைய பலிபீடத்தில் பலி செலுத்தவும், அவருடைய அழகை காணவும் மீண்டும் மீண்டுமாக நாம் அழைக்கப்படுகிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆண்டவருடைய முகத்தை நான் ஏன் தேட வேண்டும்? ஆண்டவருடைய முகத்தை நான் ஏன் தேட வேண்டும்? ஏனென்றால் அவர் என்னை படைத்தவர். அவருடைய முக சாயலில் தான் நான் படைக்கப்பட்டிருக்கிறேன். அவரை போலவே நான் உருவாக்கப்பட்டிருக்கிறேன். அவர் என்னை காக்கிறார். அவர் எனக்கு புகலிடமாய் இருக்கிறார். அவர் எனக்கு ஒளியாய் இருக்கிறார். அவர் எனது கேடயமாய் இருக்கிறார். எனவே அவரது முகத்தை நான் காண வேண்டும். ஆண்டவருடைய முகத்தை நான் தரிசிக்க வேண்டும். இதோ விடுதலை பயணம் 33வது அதிகாரம். மோயிசன் ஆண்டவரை முகமுகமாய் தரிசித்துவிட்டு வந்தவுடன் மோயிசனுடைய முகம் மின்னுவதையும் அவருடைய முகத்தில் இருந்த பிரகாசத்தினால் அவரது முகத்தை யாராலும் பார்க்க முடியவில்லை என்றும் நாம் வாசிக்கிறோம். மோயிசன் எப்படி முகமுகமாய் ஆண்டவரோடு பேசினாரோ, நீங்களும் நானும் ஆண்டவரோடு முகமுகமாய் பேச ஆண்டவருடைய முகத்தை நாம் காண அழைக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து கொள்வோம். நம்மையே தயாரித்துக் கொள்வோம். ஆவலை வெளிப்படுத்துவோம். இறைவன் ஆசிர்வதிப்பார். ஜெபிப்போமா? நேசித்து காத்து வழிநடத்தி வருகிற தெய்வமே இறைவா, நாங்கள் இத்தனை நாட்கள் இங்கு வாழ்வதெல்லாம் உம்முடைய திருமுகத்தை காணத்தானே, உம்முடைய திருமுகத்தின் ஒளியை நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தானே. உம்முடைய திருமுகத்தை எங்கள் பக்கம் திருப்பி உம்முடைய ஆசிரை தந்தருளும் சுவாமி. தொடர்ந்து வருகிற நாட்களிலும் எங்களுடைய முகத்தில் உம்முடைய முகத்தின் பிரதிபலிப்பை மக்கள் கண்டு வாழ, அதற்கேற்ற ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ எங்களுக்கு வரம் தருவீராக. எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.